அடியே நித்யா, சீக்கிரம் கிளம்பிட்டியா இல்லையா? இதோ வரேம்மா. மா, நீ கிளம்பிட்டியா? நான் கிளம்பிட்டேன்டி. என்னம்மா இந்த பையனை வேற தூக்கிட்டு வரணுமா? அதனால தாம்மா எனக்கு லேட் ஆகுது. எதுக்கு அவனை கூட்டிட்டு வர? பின்ன இங்க யார்கிட்ட விட்டுட்டு வர்றது? தம்பி, அப்பா, நீனு நாலு நாலு பேரும் தானேம்மா போறோம். யாரு சொன்னது? உங்க அப்பையெல்லாம் வரவே இல்லை. என்னம்மா சொல்ற? ஆமா, அப்புறம் அங்க வந்துட்டு ஏதாவது பேசுவாரு அபசகுணம் மாதிரி. தேவையா? அதனால தான் அந்த ஆளை இங்கேயே விட்டுட்டு போயிடலான்றேன். அப்பனா தம்பியை அவர்கிட்ட விட்டுட்டு போட்டுமாமா? ஆ, தம்பியை வேணா அவரை பார்த்துக்க சொல்லுடி. அவன் தான் அவங்க தாத்தா கிட்ட இருந்துக்குவானே. ஆமாம்மா, அங்கே வந்தால் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. அப்பா ஒழுங்கா பார்த்து பாருலம்மா. அதெல்லாம் நல்லா பார்த்து பாருடி. நீ போய் தம்பியை கூட்டியா? நான் அவர்கிட்ட சொல்கிறேன். ஆ சரிம்மா. ஏங்க மாமா, மாமா எங்கே இருக்கிய?
சொல்லு திலகம்.
ஏங்க சுதன் பையன் வரலங்க. நீங்கள் வீட்டில் இருந்து அவனை பார்த்துக்கிறீங்களா? நாங்கள் மூணு பேரும் போய் பொண்ணை பார்த்துட்டு வந்துடுறோம்.
அப்ப நான் வர வேண்டாமா?
நீங்கள் வந்து என்னத்தை பேசி கிழிக்க போறிய? எனக்கு தெரியாததா நீங்கள் பேச போறிய? உங்களுக்கே ஒரு கூறும் தெரியாது. எதுவாக இருந்தாலும் நான் பேசி சமாளிச்சுக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும் போதும். என்ன?
ஆ சரிம்மா.
அப்புறம் புள்ளைய பார்த்துக்கிறதுக்காக தான் உங்களை வீட்டில் வச்சிருக்கு. நீங்கள் பாட்டுக்கு புள்ளைய விட்டுட்டு அங்கே கூட்ட போனேன் இங்கே கூட்ட போனேன் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கக்கூடாது.
இல்லைம்மா, நான் போகல.
அவனை விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு படுத்து தூங்கிடக்கூடாது. பிள்ளைய ஒழுங்காக கவனிச்சுக்கணும், சரியா? நானே நித்தியாட்ட அவ்வளோ தூரம் சொல்லி தான் விட்டுட்டு போகிறேன். இல்லைன்னா அவள் பிள்ளைய உங்ககிட்ட தரவே மாட்டா. அவளை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும்ல?
ஆ ஆ, தெரியுமா.
பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்க சொல்லிட்டேன்.
ஆ சரி திலகம்.
நித்யா, ஆ இதோ வந்துட்டேம்மா. அப்பா பிள்ளைய மட்டும் நல்லபடியாக பார்த்துக்கங்கப்பா. ஒரு மணி நேரம் தான், நான் விருட்டுன்னு வந்துடுவேன். அம்மா லேட் ஆகுனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்காக நான் சீக்கிரம் வந்துடுவேன். அந்த ஒரு மணி நேரம் மட்டும் பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கங்க.
ஆ சரிம்மா.
தம்பி தூங்கிட்டு இருந்தான். கிளம்பவும் தான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன். கொஞ்ச நேரம் தூங்க போடுங்க, அவனே தூங்கிட்டு இருப்பான். இது எங்கே தூங்குது? நல்லா கொட்டை கொட்டெல்லாம் முடிச்சிருக்கு.
சரி தாம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிப்பா. செல்லம் தங்கம், அப்பா பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்க.
நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போம்மா.
சரிங்கப்பா. அம்மா நம்ம கிளம்புவோமா? இருடி, இந்த பையனை என்ன காணோமே. யாரம்மா? முத்துவையா? ஆமாம், அப்புறம் அவன் மாப்பிள்ளை அவன் பார்க்க வேண்டாமா? அந்த பையன் வந்துடட்டும். வந்தோடனே ஒரேடியாக கிளம்பிடலாம். டிரைவர் வந்துட்டாரா?
ஆ டிரைவர் இப்போதான் வந்தாரு.
அப்படியா? காரை தொடச்சிக்கிட்டு இருப்பாரு. என்ன இந்த பையன் இம்புட்டு லேட் ஆக்குறான்? பொண்ணு பார்க்க போகிறோம்ல, மேக்கப் கீப்பப் என்றும் போட்டுக்கிட்டு இருக்கானோ என்னமோ. ஆ ஆ இந்த பையன் ஒழுங்காக தேய்ச்சி கூட குளிக்க மாட்டான். இதில் மேக்கப்பு போடுறானா? மேக்கப்பு.
மா இந்த ட்ரெஸ்ஸு ஓகேவா?
ஏண்டா என்னடா ட்ரெஸ் இது?
ஏம்மா நல்லா இல்லையா?
இப்படியாடா ட்ரெஸ் போடுவ? டைட்டா தொந்தியும் தொப்பையுமா?
இல்லைம்மா, இதுதான் பார்க்குறதுக்கு ஃபிட்டாக இருந்துச்சு.
எத்தனை வாட்டி உனக்கு சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஃபிட்டாலாம் போடாத, நெஞ்செல்லாம் வலிக்கும், மூச்சு திணறல் வரும்னு சொன்னேனா இல்லையா? அம்மா நல்லா தானேம்மா இருக்கு. ஏய் என்னடி நல்லா இருக்கு, அசிங்க பிடிச்ச மாதிரி. இதெல்லாம் ஒரு ட்ரெஸ்ஸுன்னு இவன் போட்டுக்கிட்டு வரான். அம்மா இப்படிலாம் போட்டாதாம்மா அந்த பிள்ளைங்களுக்குலாம் பிடிக்கும். என்ன இலவோ, எனக்கு என்னமோ பிடிக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு வேற ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வாடா போடா. அம்மா சும்மா இருமா. டேய் நீ போய் எதுவும் மாற்றாத, ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆ சரிக்கா.
சரி கிளம்புவோமா?
ஆ கிளம்போம்.
சரி நீ போய் காரை ஸ்டார்ட் பண்ண, நாங்கள் வந்துடுறோம்.
ஆ சரிக்கா.
நல்லாவே இல்லை ட்ரெஸ்ஸு. இப்படி அது உந்தியும் தொப்பையும் தெரிகிற மாதிரியா போட்டுட்டு வருவாங்க? அம்மா நீ அந்த காலத்தில் இருக்கம்மா. ஏதோ தம்பிக்கு கல்யாணம் ஆகணும்னு நினச்சா நீ என்ன ஒரே ஃபாதர் ஆக்கி விட்டுருவோப்புல. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். எதுக்கும்மா அவ்வளோ பெரிய தொம்மா தொம்மா சட்டையே அவனுக்கு எடுத்து கொடுக்குற? சென்னையிலலாம் வந்து பாரு, அவ்வளோ ஹை ஃபேஷனாக டைட்டாக தான் போடுவாங்க. டைட்டாகி மூச்சு முட்டி சாவறதுக்கு. சை எனக்கெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாக போட்டால் தான்ப்பா பிடிக்கும். அப்போ நீ போட்டுக்கோ. அந்த பயலுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி அது இருந்துட்டு போகிறான். என்னமோ. அப்பா
ஆ என்னத்தா?
பிள்ளைய நல்லபடியாக பார்த்துக்கோங்க, பேசாமல் படுத்துருங்க சரியா? அவனும் இன்னும் ஒரு மணி நேரம் நல்லா தூங்குவான்.
சரிம்மா, நீ பத்திரமா போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன் இவனை.
ஆ சரிப்பா. சரி பார்த்துக்கோங்க. கதவை உள்ளார லாக் பண்ணிக்கோங்க, யார் வந்தாலும் திறக்காதீங்க சரியா?
இல்லை இல்லை திறக்கல.
நானே வந்து பெல் அடித்தாலும் வெளியில் எட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கதவை திறங்க.
ஆ சரி திலகம்,
புள்ள பத்திரமா பார்த்துக்கோங்க. டீ குடிக்கிற நேரம்லாம் நாங்கள் கரெக்டாக வந்துடுவோம். நீங்கள் கிச்சனுக்கெல்லாம் போய் உருட்டிட்டுலாம் இருக்காதீங்க.
நான் பார்த்துக்கிறேன், நீ போ திலகம்.
சரிங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஆ சரி.
நான் வரேன்.
ஆ ஆ என் செல்லக்குட்டி. ம் ஓ ஓ ஓ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்குவோமா? சரி வாங்க செல்லம், தூங்க போகலாம். என்னடா மச்சான் ரொம்ப பிஸியாக இருக்க போல. ஆமாண்டா, இந்த கிழவையும் சும்மாவே இருக்க முடியாம டெய்லி ஃபோன் அடிக்கிறான். இன்னைக்கு எவ்வளோ சேல்ஸ் ஆச்சு, எல்லா டீட்டெயிலும் எனக்கு அனுப்பு அப்படிங்கிறான். ஏன் திடீர்னு இவர் இப்படி பண்றாரு? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. இதை கூட புரிஞ்சுக்க முடியலன்னா உன்னால இனிமே ஒன்றுமே பண்ண முடியாதுடா. நீ என்ன சொல்ல வர எனக்கு புரியல. எல்லாத்துக்கும் காரணம் உன்னோட எக்ஸ் தான். அவளை பத்தி நினைக்கும் போதே கோவம் கோவமா வருது. ஏய் கூல் கூல், ஒன்னு நல்லா புரிஞ்சுக்க கருணா, உன்னோட எக்ஸு தான் உங்க பாஸ் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னது. அதை மட்டும் என்னைக்கும் மறந்துடாத. அவ நம்மளுக்கு எதிராக எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கா, அதான் எனக்கு தெரியுமே. இல்லடா, நான் அன்னைக்கு சொல்லும்போது நீ நம்பவே இல்லையே. அவ தாண்டா எல்லா வேலையும் பண்றா அப்படின்னு சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? அதெல்லாம் அவளுக்கு தெரியாது, அவ ஒரு பயந்தாங்குழி, பயந்து போய் உட்கார்ந்துருக்கா, அவ ஃப்ரெண்டையே நம்ம கொலை பண்ணிட்டோம், அதுல பயந்து போய் உட்கார்ந்துருக்கா அப்படின்னு தான் நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா அவ அந்த மாதிரி பொண்ணே கிடையாது. எப்ப நீ அவளை ஏமாத்த ட்ரை பண்ணன்னு தெரிஞ்சுதோ அப்பவே அவளோட நடவடிக்கையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ தான் என்ன அவளை நம்பிக்கிட்டு இருக்க. நான் என்னைக்கும் அவளை நம்ப போறதும் இல்லை, நம்பவும் மாட்டேன். இப்ப நீ தான் மாட்டிக்கிட்டு முழிக்கிற. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கர்ணாவா கொக்கா அப்படின்ற மாதிரி இருந்த. என்னைக்கு அவ குமார் டெக்ஸ்டைல்ஸ் ரிப்போர்ட்டை கொண்டு போய் கொடுத்தாலோ அப்பவே உன்னோட சோலி முடிஞ்சுச்சு. நான் அதுக்கு தகுந்த மாதிரி கதையெல்லாம் எடுத்து விட்டுட்டேன்ல. இதுக்கப்புறமும் அவர் என்னை நம்பாம இருப்பாரு? நம்பித்தான் ஆகணும். என்னை விட்டு அவருக்கு வேற ஆளும் கிடையாது. அதுவும் இல்லாம அவளோட கேரக்டரே அடி மட்டத்துக்கு பேசியாச்சு. கண்டிப்பா எல்லா இடத்துலயும் விசாரிச்சிருப்பாரு. அவ அந்த மாதிரி கேரக்டர் தானே. எல்லாம் சரிதான்டா, இருந்தாலும் நீ இன்னும் நல்லா பொறுமையா ஹேண்டில் பண்ணணும். எல்லாம் பார்த்தாச்சு போடா. இன்னமே என்ன நடந்தாலும் அதுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் நிறைய சொத்து வச்சிருக்கேன். லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸை வச்சு நிறைய சொத்து சேர்த்துட்டேன். அதனால என்னமே யார் என்னை பிடிச்சாலும் அதை பத்தி எனக்கு கவலையே இல்லை. நான் எப்படி வேணாலும் தப்பிச்சு வெளியில வந்துடுவேன். அந்த கெப்பாசிட்டி எனக்கு இருக்கு. கரெக்டா மச்சான், நீ இவ்வளோ தைரியமா இருக்கிறது தான் எனக்கு வேணும். எப்பவுமே பயந்து நடுங்கிறத. எந்த எவிடன்ஸுமே இல்லாத பட்சத்துல நம்ம என்ன சொன்னாலும் யார் வேணாலும் நம்புவாங்க. ஆமாண்டா, எப்பவுமே நம்ம எவிடன்ஸே இல்லாம பண்றது தான் நல்லது. சரிடா மச்சான், அப்புறம் இந்த கம்பெனிக்கு ஒரு புதுசா ஒரு பொண்ணு வந்து ஜாயின் பண்ணிருக்கு போல. ஆமாண்டா, அவ பேர் பூஜா. ஓ பூஜா, அவளோட டீட்டெயிலாம் என்ன ஏதுன்னு கேட்டியா? எல்லாம் கேட்டாச்சு. அவ ஊரு கிராமத்துல இருக்கு. அவங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவளே கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கா. பார்ட் டைமா தான் இங்க வந்து ஜாயின் பண்ணியிருக்கா. இவ மேல கையை வச்சோம்னா என்ன நடந்தாலும் வெளியில சொல்லவே மாட்டா. ஏன் சொல்றேன்னா அவ அந்த அளவுக்கு பயந்தாங்குழி. எப்ப அவ வேலை கேட்டு இங்க வந்தபோது இன்டர்வியூ நான் எடுத்தேனோ அப்பவே அவளோட மொத்த டீட்டெயில் எனக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. அப்புறம் என்னடா, வேட்டையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். பொருடா, இன்னைக்கு தானே ஜாயின் பண்ணியிருக்கா, பொறுமையா எதா இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த தலைவலியை ஃபர்ஸ்ட் தூக்கி போடணும். இந்த ஆளு வேற கணக்கு வேணும் அது வேணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை ஃபர்ஸ்ட் முடிச்சு அனுப்புறேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஏதுன்றதை பேசிக்கலாம். ம் ஓகேடா மச்சான். அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். சொல்லுடா. உன் எக்ஸு கடைக்கு ஆன் டைம் வந்துடுது போல. என்ன? ஆமாண்டா, குமரன் டெக்ஸ்டைல்ஸ்க்கு தான் கொடுக்கக்கூடாதுன்னு ஓனரே சொல்லிட்டார்ல. அப்புறம் அவ எப்படி கொண்டு போய் கொடுப்பா? அதனால தான் டைமுக்கு வந்துட்டான்னு நினைக்கிறேன். ச்சே, இவளால கொஞ்சம் லாபம் வந்துகிட்டு இருந்துச்சு. லாபத்தை மட்டும் நம்ம எடுத்துட்டு பழிய தூக்கி அவ மேல போட்டுடலான்னு பார்த்தா கரெக்டா பார்த்து சிக்க வச்சுட்டா. அதுதான் தம்பி, அவ நல்லா உஷாரா தான் இருக்கா. நீ தான் அவளை நம்பி ஏமாந்து போற.
எப்படி அவளை அடையணும்னு சொல்லி ஏமாந்து போனியோ அதே மாதிரி தான் இதுலயும் பண்ணியிருக்கா. முதல்ல கோஆப்ரேட் பண்ற மாதிரி தான் பண்ணுவா, அதுக்கப்புறம் கடைசியில சொதப்பி தான் வைப்பா. அதனால தான் சொல்றேன் ஜாக்கிரதையா இருன்னு. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் ரொம்ப பெருசா நினைக்கிற அவளை நான் அடைஞ்சே தீர்வேண்டா. டே டே என்னையும் கூட்டு சேர்ந்துக்கோடா. முதல்ல நான் தான், அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. அவளோட ஆணவத்தை அழிக்கணும். இதை ஒன்னு எடுத்துட்டா போதும், அவ அப்படியே பொட்டி பாம்பா அடங்கிருவா. அது வேணா உண்மைதான்டா. கருணாகரன் இருக்காரா? டேய் மச்சான் சொல்லுடா. டேய் உன் பாஸ் வராருடா. என்னது பாஸா? ஆமாண்டா, அந்த கிழவன் வந்துகிட்டு இருக்கான். அதுவும் உன் ரூம் கிட்ட தான் வரான். இப்ப நான் எங்க போய் ஒளியறது? திடீர்னு எதுக்கு இங்க வரான்? டேய் என்ன கேட்டா எனக்கு எப்படிடா தெரியும்? இப்ப நான் எங்க போய் ஒளியட்டும் அதை மட்டும் சொல்லு சீக்கிரம். கருணாகரன் ஏ அவர் வந்துட்டாரு, நீ சும்மா இங்கே இரு. சரிடா. டேய் என்னடா நடக்குதுங்க? எனக்கே ஒன்றும் புரியல. தெரிஞ்சா நீ எனக்கு சொல்லு. சார் சொல்லுங்க சார். என்ன திடீர்னு? ஏன்பா என் கடைக்கு நான் வரக்கூடாதா? சேச்சே வரலாம் சார். இல்லை அடிக்கடி இந்த மாதிரி வரமாட்டீங்களே, அதனால தான் கேட்டேன். இன்னமேட்டு வரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். உனக்கு எப்படி வசதி? ஆ தாராளமாக வாங்க சார், உங்கள் கடை, நீங்கள் வராமல் எப்படி? அது சரி. ஆமாம், இந்த தம்பி எதுக்கு இங்கேயே நிற்கிறாப்புல? அது ஸ்டாக் டீட்டெயில்ஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன், அதனால தான் சார் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ரொம்ப நல்லதா போச்சு. தீபாவளி வர சமயம் ஸ்டாக் டீட்டெயில்ஸ் நானே கேட்கணும்னு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க. உன்கிட்டயா இருக்கு? ஐயோ தெரியாம சொல்லிட்டேனே. என்னப்பா அமைதியா இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஸ்டாக் டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுத்தாருன்னு சொன்னீங்க, எங்க இருக்குன்னு கேட்குறேன். இல்லை சார், ஸ்டாக் டீட்டெயில்ஸ் எடுத்து இன்னமே தான் கொடுக்கணும்னு சொல்ல கூப்பிட்டேன். அப்ப இன்னும் எடுக்கலையா? இல்லை சார், ஸ்டாக் டீட்டெயில்ஸ் வேணும், நீங்க கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் இவரை கூப்பிட்டேன். என்னப்பா தம்பி இன்னும் நீ எடுக்கலையா? ஆமாம் சார், இன்னும் ஸ்டாக் டீட்டெயில்ஸ் எடுக்கல. நீங்க வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்கிட்ட சொன்னாரு. என்னன்னு? ஸ்டாக் டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கணும்னு சொன்னார் சார். ஓ அப்படியா, அப்போ சரி, நீங்கள் இந்த ரூமை விட்டு வெளியே போங்க. உங்களை தான் தம்பி, உங்களுக்கு வேலை கொடுத்தாச்சுல்ல, ஸ்டாக் டீட்டெயில்ஸே எடுத்துட்டு வாங்க. நான் கருணா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். ஆ ஓகே சார். பார்த்துக்கூடா மச்சான். சார் என்ன சார், என் அக்கௌண்ட்ஸ் டீட்டெயில்லாம் இப்போ தான் சார் எடுத்துகிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீ ஈவினிங் போல் அனுப்பு, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற என்ன சார் பேசணும்? வெளியில் ஒரு இடம் பார்க்க போகணும். என்னது இடமா? ஆமாப்பா, ஒரு இடம் வாங்கணும். நீ தான் ரியல் எஸ்டேட்டும் பண்ணுறியாமே? ஆமாம் சார். எந்த இடம் நல்ல விலைக்கு போகுன்றதை பார்த்து எனக்கு கொடுத்தீங்கன்னா அந்த இடத்தையே வாங்கிடலாம் அப்படின்னு தான் பேசலான்னு வந்தேன். ஓ அப்படிங்களா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சி பயந்துட்டேன். ஏன்பா பயப்படுற அளவுக்கு நீ என்ன பெரிய தப்பா பண்ணியிருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். சரிப்பா, கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கு, நீயும் என் கூட வரணும். ஆ ஓகே சார், கண்டிப்பாக வரேன். இப்போவே வரணும் சார். கடையை பார்த்துக்கிறதுக்கு கடை ஸ்டாஃப்ஸ்லாம் இருக்காங்கல்ல, நம்ம பார்த்துக்கலாம். ஆ ஓகே சார், வாங்க போகலாம். ஆ ஓகே கருணா. கருணா, நீ முன்னாடி போயிட்டே இரு, நான் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். ஆ okay sir. டேய் கருணா, இதில் உள்ள இன்ஃபர்மேஷன்லாம் முதல்ல எடுத்து ராஜாவுக்கு சென்ட் பண்ணணும். அப்புறம் இந்த ரூமில் உள்ள சிசிடிவி கேமராவை ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணணும். ஆஃப் பண்ணாதான் நம்ம பொருத்துகிற கேமரா இவனுக்கு தெரியாமல் இருக்கும்.
என்ன ஜீவா, இன்னைக்கு சீக்கிரம் வந்துட்டேன்? குமரனுக்கு சரக்கு கொடுக்கலல்லக்கா, அப்புறம் எனக்கு எங்கே அங்கே வேலை, அதான் டைமுக்கு வந்துட்டேன். ஏன் ஜீவா, உனக்கு எதுவும் விஷயம் தெரியுமா? என்னக்கா, காலையிலேயே தேவராஜ் சார் வந்திருக்காரே, அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன். என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலக்கா. நேராக கருணாகரன் ரூமுக்கு தான் வேகமாக போனார். அடிக்கடி ஓனர் சார் வரமாட்டார், இப்போல்லாம் அடிக்கடி வராரே.
ஏங்க்கா, அவரை வேணா வர வேணான்னு சொல்லிட்டோமா?
இல்லை ராஜா, நாங்களே ஃபோன் அடித்து கூப்பிட்டாலும் அவர் வரமாட்டார். ரொம்ப பிஸி மேன். இப்போ இந்த பிரான்ச்சில் அடிக்கடி இருக்காரே, அதனால கேட்டேன்.
அவர் கடைக்கா, அவர் வந்து பார்க்கறதுனால என்ன ஆக போகுது?
அவர் இந்த மாதிரி பார்க்க மாட்டாரான்னு தான் நாங்களாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அவர் வந்துட்டாரு.
ம்
அப்புறம் இந்த கடைக்கு புதுசாக ஒரு பொண்ணு சேர்ந்துருக்கா.
என்னக்கா, புதுசாக ஒரு பொண்ணா?
ஆமாம், நேற்று தான் ஜாயின் பண்ணியிருக்கா.
நேத்தா? நேற்று நான் இருந்தேனே, எப்போ ஜாயின் பண்ணாங்க?
என்ன நீ பெரிய ஓனர் மாதிரில பேசுகிற?
அப்படி இல்லைக்கா, நேற்று நான் இங்கே தானே இருந்தேன், அந்த பொண்ணை பார்க்கவே இல்லையேன்னு நான் கேட்டேன்.
நேற்று அந்த பொண்ணு சாயங்காலமாக தான் வந்துச்சு. நீ தான் சரக்கு எடுக்க குடோன் போயிட்டீல.
ஓ ஆமால, மறந்துட்டேன். யாருக்கா அந்த பொண்ணு?
அந்த பொண்ணு பேர் பூஜா, புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கா. பாவம் அப்பா அம்மாலாம் கிராமத்தில் இருக்காங்க போல. இவ தான் உழைச்சி சம்பாரிச்சு இவளே படிச்சுக்கிறாளாம்.
நல்ல பொண்ணு,
வேலை கேட்டு இங்கே கருணாகரன்ட்ட வந்தா. அவர் என்ன நினைச்சாரோ தெரியல, உடனே புக் பண்ணிட்டாரு. அவன் என்ன பண்ண போறான்னு எனக்கு தெரியாது. அந்த பொண்ணையும் எச்சரிக்கையாக இருக்க சொல்லணும். பாவம் வயிற்று பொழப்புக்காக இங்கே வந்திருக்கு.
சூப்பர்க்கா.
ராஜா, கருணாகரன் வரான்.
என்ன காலையிலே வந்து கூட்டம் கூட்டிட்டு பேசிட்டு இருக்கீங்களா? சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் உன்கிட்ட பேசல. காலையில் எதுவும் வேலை பார்க்கணும்னு தோணாது, கதை பேச வந்துட்டீங்க. போமா இங்கிருந்து.
Sorry sir.
அடியே, என்னைய போட்டு கொடுத்ததா தானே நீ நினைக்கிற? மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம். இருக்கட்டும் இருக்கட்டும், நீ எப்படி போறியோ போ. உன்னைய ஒரு நாள் அடக்கி வைக்கல என் பேரு கருணா இல்லடி, குறிச்சு வச்சுக்க. உனக்கு வேற தனியா சொல்லணுமா?
ம், போகிறேன்.
சார், நீ யாரு? என்ன சார்? இல்லை, நீ யாருன்னு கேட்டேன். சார், என் பேரு ராஜா. உன் பேரெல்லாம் இருக்கட்டும், நீ யாரு, உங்க அப்பா அம்மா யாருன்னு கேட்டேன். யாரு என்னன்னு தெரியாமே பேசிக்கிட்டு இருக்கியா? எதுக்கு சார்? நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, என்னமோ எனக்கு ஓ மேலடா டவுட் அதிகமாக இருக்கு. என்ன சார், வந்து நீ வேலை பார்க்குற மாதிரியும் தெரியல. ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் பல பிரச்சனை. ஒன்றும் பேச தெரியாத ஊமை கொட்டான்களாம் இப்போ என்னை எதிர்த்துக்கிட்டு நிற்கிதுங்க. எல்லாம் நீ வந்த தைரியத்துல தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சார், நீங்கள் எதை பற்றி பேசுறீங்கன்னு எனக்கு சத்தியமாக புரியல. புரியல? ஆமாம் சார், சத்தியமாக புரியல. ம், அப்படியே நேக்கா பேசி எஸ்கேப் ஆயிடலான்னு பார்க்குற. எனக்கு என்னமோ நீ தான் எல்லாத்தையும் போய் பாஸ் கிட்ட சொல்றியோன்னு தோணுது. உன்னைய வெளியில போயிட்டு வந்து கவனிச்சுக்கிறேன். கர்ணா, அது எஸ் சார், போகலாமா? ஆ okay sir. ஆமாம், எங்கே அந்த தம்பி அருண்? எதுக்கு சார்? இல்லை, அந்த பையனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகலான்னு தான் இருக்கேன். ஏன் சார் அவர் எதுக்கு? அவர் இருந்தானா இங்கே கண்காணிச்சு பார்த்துப்பாரு. இல்லைப்பா, ஒரு சில வேலை இருக்கு, அவரும் வந்தால் தான் நல்லா இருக்கும். இந்த கூப்பிட்றேன் சார். அருண் சார், வெளியில் போகணும், நீங்களும் என் கூட வாங்க. நானா சார்? ஆமாம் தம்பி, நீங்களும் வந்தால் தான் பண்ண வேண்டியதை பண்ண முடியும். ஆ ஓகே சார். சரி, ரெண்டு பேரும் அந்த காரில் ஏறுங்க, நான் அந்த வந்துடுறேன். ஆ ஓகே சார். வாடா மச்சான். ம் டேடி, பார்த்து ஜாக்கிரதையா இருங்க. வேலையை முடிச்சோடனே நான் உங்களுக்கு ஃபோன் அடிக்கிறேன். அப்போ நீங்கள் இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்து விட்டால் போதும். ம் ஓகேடா. அப்புறம் அவனோட மெயில் ஐடியிலேருந்து உனக்கு மெயில் அனுப்பியிருக்கேன். ஓகே டாடி, நான் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ம் ஓகேப்பா, நான் கிளம்புறேன். வேலையை முடிச்சுட்டு கால் பண்ணு. ஆ okay daddy.
Amrita, ஆ சொல்லப்பத்தா. அப்பா உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துறானே நினைக்காத. அவன் நிலைமையை கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா. எனக்கு புரியுது, நீ தான் பார்த்து பக்குவமாக நடந்துக்கணும். இந்த மாப்பிள்ளை பெரிய இடம், நல்ல வசதி வாய்ப்பு, ஒரே ஒரு பையன்தான், ஒரு அக்கா இருக்கு, அவ்வளோதான். வேற எந்த அக்கத்துக்கும் கிடையாது. சொத்துன்னு வந்துச்சுன்னா உனக்கு தான் எல்லா சொத்தும் வரும். என்னம்மா நான் சொன்னது புரிஞ்சுதா? ஆ புரிஞ்சுது அப்பத்தா. கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்துக்கோ. அங்கே வந்து எதுவும் உளறிடாதம்மா. இல்லை அப்பத்தா, நான் வளர மாட்டேன். அநேகமாக இந்த ஜாதகம் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ம் அமிர்தா, உனக்கு இந்த கல்யாணத்தில் இஷ்டம் தானே? எனக்கு இஷ்டமா இஷ்டம் இல்லையான்னு நினச்சா பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு தானே பண்ணிட்டு இருக்கீங்க. எங்கள் அம்மாவாக இருந்திருந்தா கண்டிப்பாக எனக்காக ஒரு கேள்வியாவது கேட்டிருக்கோம். உங்களுக்கு உங்கள் பையன் மட்டும்தான் முக்கியம். நான் எப்படி போனால் உங்களுக்கு என்ன? இல்லை, எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொன்னால் உடனே இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவீங்களோ? சே சே, அப்படிலாம் நான் கேட்கலாமா? வேற எப்படி கேட்குறீங்க? இங்கே பாரு அமிர்தா, உங்கள் அப்பா ஏதாவது பண்ணுறான்னா அது நல்லதுக்காக தான் இருக்கும். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எங்கள் வீட்டிலே அவ்வளோ பெரிய சண்டை நடந்தாலும் சரி, என்னை எங்கள் மாமியார் ஏற்றுக்கலனாலும் சரி, நான் கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் இந்த வீட்டு வாசப்படியை கூட நான் மிதிக்க மாட்டேன்.
அமிர்தாவை கூட்டிட்டு வாமா.
ஆ இது வரேன்ப்பா. என்னடி பேசுகிற? இங்கே பாரு அப்பத்தா, என்னைய பற்றி உனக்கு நல்லா தெரியும்ல. நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா அதை மாற்றிக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி தான் நான் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கேன். தயவு செஞ்சு என்னை தடுக்காத. நான் தடுக்கலடி, நியாயத்தை புரிய வைக்க பார்க்குறேன். நீ உன் சைட்லேருந்தே தான் பேசுறியே தவிர அப்பா சைட்லேருந்து ஒரு நாள் கூட நீ பேசவே இல்லை. இல்லை எனக்கு புரியலை, வாழ போகிறது நான் தானே, அப்போ நான் தானே பேசணும். அமிர்தாமா, இப்போதைக்கு நீ கோவமாக இருக்கிறதுனால நீ அப்படிதாம்மா பேசுவ. கொஞ்சம் பொறுமையாரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்துட்டாங்க, வரியா? வரேன். வேற வழி வந்து நின்று கழுத்தையும் நீட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் டைமே கிடைக்கல. நீங்கள் என்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க நேற்று. அதனால தான் அறக்க பறக்க கொஞ்சமாக வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு வீடியோ எடுக்கவும் டைமே கிடைக்கலப்பா. அதனால தான் டைம் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கேனேன்னு என்னை கோச்சிக்காதீங்க. இனிமேட்டு ரெகுலராக வந்துடும். இவனுக்கு கொஸ்டின் பேப்பர்லாம் நானே ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அப்புறம் படிக்க வைக்கிறதுனால கொஞ்சம் எழுதுகிற வேலையெல்லாம் நிறையா இருக்குது. அதனால தான் என்னால் எதுவும் பண்ண முடியல. நீங்கள் எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இனிமேட்டு இன்னும் சுவாரஸ்யமாக இருக்க போகுது. அமிர்தாவோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுதுங்கிறத நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள். நான் வரேன்.